வணக்கம். சூர்யா கன்ஸ்ட்ரக்ஷன், சிறந்த வடிவமைப்பு, வலுவான கட்டமைப்பு. தென்காசி, கடையநல்லூர், புளியங்குடி, சங்கரன்கோவில் மற்றும் கோவில்பட்டி பகுதிகளில் வசிப்பவர்களுக்கு சிறந்த முறையில் வீடு கட்டுவதற்கு மற்றும் இன்டீரியர் ஒர்க் செய்வதற்கு தொடர்பு கொள்ளவும். நன்றி.
இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. எங்களுடைய அப்டேட் வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் மிஸ் பண்ணாம.
அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நாம் பார்க்க போகிறது சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கான ராகு கேது பயிற்சி. மேலும் ஒரு சிறிய வேண்டுகோள், எங்களுடைய அனைத்து நிகழ்ச்சிகளையும் உங்களுடைய உறவினர்கள், நண்பர்கள் மற்றும் தெரிந்தவர்களிடம் பகிர்ந்து கொள்ள ஷேர் செய்யவும். உங்களால் ஒருவர் பயனடைந்தாலும் அது மகிழ்ச்சியான ஒன்றாகும். சிம்ம ராசி நேயர்களே, உங்கள் ராசிநாதன் 7இல் சந்திரனும், 4இல் குரு, 5இல் சனி கேது, 6இல் சுக்கிரன், 8இல் புதன், 9இல் செவ்வாய், 11இல் ராகு சஞ்சரிக்கின்றனர். சில கிரகங்கள் அனுகூலம், சில கிரகங்கள் அனுகூலமற்ற நிலையும் உள்ளன. ராகு நலம் தரும் விதத்தில் அமைந்துள்ளார். இதனால் உற்சாகம், உத்வேகம் உண்டாகும். ராசிநாதன் 7இல் இருப்பதால் அனுகூலமான நிலை உண்டாகும். மனதில் தெளிவும் புத்துணர்ச்சியும் உண்டாகும். நடை உடை பாவனைகளில் அசாத்தியமான நம்பிக்கை உண்டாகும். தன்னம்பிக்கையும் தைரியமும் உண்டாகும். எக்காரியங்களிலும் துணிந்து செயலாற்றக்கூடிய விவேகம் கிடைக்கும். வார்த்தைகள் நம்பிக்கை தரும் விதத்தில் அமையும். சொல்லில் நிபுணத்துவம் உண்டாகும். பேச்சில் கனிவும் பணிவும் உண்டாகும். குடும்பத்தில் பரஸ்பரம் உதவியும் மனப்பான்மையும் கிடைக்கும். குடும்ப அங்கத்தினர் மனமுவந்து அனுசரணையாக செயல்படுவர். குடும்ப நிர்வாகம் சிறப்பாக அமையும். பணப்புழக்கம் நம்பிக்கை கொடுக்கும். தனாதிபதி நீச்சமானாலும் தனகாரகன் குரு பார்வை உண்டு. இதனால் வருமானம் அதிகமாகும் வாய்ப்பு உண்டு. பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். நவதானியம் நவநிதிகள் சேர்க்கை கிடைக்கும். வீட்டு உபயோகப் பொருட்கள், நவீன சமையலறைக்கு தேவையான பொருட்கள் வாங்கி சேர்ப்பீர்கள். ஆடை ஆபரணங்கள் வாங்கி மகிழ்வீர்கள். உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் ஆதரவு குறையும். மேலும் அவர்கள் கஷ்டம் தரக்கூடும். பொருள் உதவி, உடல் உழைப்பு எதிர்பார்க்கக்கூடும். சிறிய கருத்து வேறுபாடுகள் வரக்கூடும். போட்டி பந்தயங்களில் மெத்தனம் கூடாது. கலை, இசை, இசைக்கருவிகள், அறிவுசார் போட்டிகள் இவைகளில் நிபுணத்துவம் தேவை. இவ்வகையான போட்டிகளில் பயிற்சியாளர்களின் சிறப்பான அணுகுமுறை, ஆலோசனை பயிற்சியும் துணை செய்யும். நண்பர்களின் ஆதரவு நன்மை தரும். இனபந்துகள் அனுசரணையும் ஊக்கம் கொடுக்கும் அன்னையின் ஆதரவும் கருணை மிகவும் நல்லது. அவரின் உடன் பிறந்தோர் துணை செய்வர். அன்னையின் உடல் ஆரோக்கியம் சந்தோஷம் தரும். கல்வியில் கேள்வி ஞானம் உண்டாகும். படிப்பில் மெத்தனம் நீங்கும். கல்வியாளர்களின் ஊக்கம், அவர்களது ஆதரவு, ஆலோசனை அனுகூலமாகும். மேல்நிலை கல்வி பயில தேவையான உதவிகள் உண்டாகும். மேலும் வெளிநாட்டில் தங்கி பயிலவும் வேலைவாய்ப்பை பெறவும் ராகுவின் கருணை உண்டு. வீடு மனை வண்டி வாகனம் யோகம் உண்டாகும். இல்லங்களை பெருகவும் கட்டவும் இருந்த இடைஞ்சல்கள் நீங்கியது நல்லது. மகிழ்ச்சி தரும் இல்லங்களை பெற்று ஆனந்தமடையும் பாக்கியம் கிடைக்கும். வண்டி வாகனம் வாங்கி ஆனந்தமடைந்து கடல் கடந்து செல்லும் பயணம். வேலையில் ஆர்வமும் கவனமும் தேவை. பூர்வீக சொத்துக்களால் மனவேறுபாடு உண்டாகும் வாய்ப்பு இருந்தது. இவற்றில் சொந்தங்களால் கருத்து வேறுபாடு, வீண் அபவாதம் உண்டாகக்கூடும். லாபராகு அனைத்து மனஸ்தாபங்களையும் நீக்கி சகாயம் தருவார். கடன்களில் மெத்தனம் கூடாது. நகைக்கடன், வீட்டுக்கடன், மருத்துவ கடன் இவைகளில் அஜாக்கிரதை வேண்டாம். கடன்களை கூடுமானவரை தவிர்ப்பதே நலமாகும். வழக்குகள் பிரச்சனைகள் எச்சரிக்கை தேவை. பகைவர் விஷயமெனில் கவனமின்மை கூடாது. வழக்குகள் சாதகமாகும் நிலையில் சாதகமாக கூடும். பிரச்சனைகளில் விவேகமும் சாதுரியமும் தேவைப்படும். உடல் ஆரோக்கியம் பேணல் வேண்டும். நீர்க்கடுப்பு, பித்தம் இவையினால் உடல் பிணி உண்டாகலாம். இல்லற வாழ்க்கை இனிமை தரக்கூடும். விரயாதிபதி உடன் மறைவதால் எதிர்பாராத செலவுகள், வீண் அபிப்பிராய பேதம் உண்டாக வாய்ப்புண்டு. குடும்ப பெரியோர் ஆசியும் ஆலோசனையும் மனஸ்தாபங்களை போக்கக்கூடும். கூட்டு தொழில், கூட்டு வியாபாரம், கான்ட்ராக்ட் இத்தகையவற்றை கவனமாக ஈடுபடலாம். முன் அனுபவம் இருந்தால் நல்லது. குலதெய்வ வழிபாடும் குடும்பத்திற்கு நலம் சேர்க்கும். குடும்ப பெரியோர் ஆசி மார்கழி மாத ஆருத்ரா அன்று பெறுவது நல்லது. இது குடும்ப சுபிட்சம் உண்டாகும். நேர்த்தி கடனை விரைந்து செலுத்துவது நலம் தரும். இதில் நிலுவை கூடாது என்பது பெரியோர் அபிப்பிராயமாகும். ஜீவனாதிபதி ஆறில் இருப்பதும் ஜீவனஸ்தானத்தை குரு பார்ப்பதும் நல்லது. ராகுவும் பக்க பலமாக உள்ளார். எனவே தொழிலில் வெகுமான முன்னேற்றம் உண்டாகும். தொழிலில் உண்டான இடைஞ்சல்கள் இனி இராது. தொழிலில் அபிவிருத்திக்கான உதவியும் பொருளாதாரமும் உண்டாகும். ஒப்பந்தங்கள் சமூக அந்தஸ்தை அதிகமாக்கும். உடன்படிக்கைகள் செயலாக்கமும் பெருகும். இதனால் மனநிறைவு உண்டாகும். எதிர்பார்க்கும் விஷயங்களில் ஆதரவு பெருகும். ஈடுபடும் செயல் உத்வேகம் தரும். எடுக்கும் காரியம் ஆனந்தம் கொடுக்கும். செய்திகள் ஆவல் கொடுக்கும். வேலைவாய்ப்பில் அதிர்ஷ்டம் உண்டாகும். கலந்தாய்வில் முன்னிலை உண்டாகும். உத்தியோக உயர்வுக்கு யோகம் உண்டு. விரும்பிய பணி இடமாறுதல் குதூகலம் தரும். ஊதிய உயர்வுக்கும் அச்சாரம் உண்டு. பணியில் மனநிறைவு உண்டாகும். வேலையில் நட்பும் நல்ல சூழலும் உண்டாகும்.
அலங்காரம், இசை, அறிவுத்திறன் துறை, நுண்மென்பொருள் இத்துறையினர் அதிக வேலைவாய்ப்பும் நீடித்த கான்ட்ராக்டும் பெறுவர். கோவில் திருப்பணிகளில் பொதுநலப் பணிகள் ஆர்வம் கொடுக்கும். செய்தொழிலில் அபாரமான லாபம் பெறலாம். குடும்ப செலவுகள், மருத்துவம் சார்ந்த செலவுகள் உண்டாகலாம். வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குவதற்காகவும் செலவினங்கள் அதிகமாக கூடும். தொழிலாளர்கள் ஆதாயம் பெறுவர். மாணவர்கள் சாதனை செய்யலாம். அரசியல்வாதிகள் கௌரவம் கிடைக்கும். பெண்களுக்கு முன்னிலை உண்டு. பரிகாரம்: சிவ வழிபாடு நல்லது. சிவகஷ்டம் பாராயணம் மனக்கவலையை தீர்க்கும். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.